அவங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா சித்தர்களுக்கு எதுவும் தேவையில்லை, அவங்க வெளியே வந்து நம்மளை பார்க்க வேண்டியதில்லை. ஆனா நமக்காகவே உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க சதா சர்வ காலமும் நம்ம இந்த படைக்கப்பட்ட ஆன்மாக்களுக்காகவே உழைக்கிறவர் யாருன்னா சித்தர். அவர் தன்னை வெளிப்படுத்திக்கணுன்ற அவசியம் இல்லை அவர். ஏன்னா அவருக்கு தேவை எதுவும் இல்லை. அது மாதிரி ஆன்மீகத்தை நம்ம முத நம்ம ஆன்மீகவாதி, நான் இப்படி இருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன், நான் உத்தராட்சம் போட்டுக்கிட்டேன், நான் காவி கட்டிக்கிட்டேன்றதால ஆன்மீகவாதி கிடையாது. எதிரே இருக்கிறவரை புரிஞ்சுக்கணும், அன்போடு இருக்கணும். அவருடைய தப்பான மனத்தையும் காது கொடுத்து கேட்டு அதுக்கு பதில் சொல்ற இடத்துக்கு நாம போகணும். அப்பதான் ஆன்மீகவாதியா இருக்க முடியும். நான் பண்றதுதான் சரின்னு சொன்னா எப்படி? அது திணிப்பு. தப்பாவே இருந்தாலும் அதை கேட்டு இல்லையே இது இப்படி இருக்கலாமே, இப்படி இருக்கிறதுக்கு வழி வகை இருக்கே, நீ சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு அவரையும் புரிய வைக்கிறது தானே. அதான் புரிதல், அதான் பகுத்தறிவு. இவர் ஒரு மருந்து கொடுக்குறாரு, அந்த மருந்து ஏற்கனவே நமக்கு தெரியாது, ஆனா அந்த மருந்து குணப்படுத்திடும் அப்படின்ற முத நான் நம்பணும், அப்புறம் இவரை நம்பணும், அப்பதானே அந்த மருந்து எனக்குள்ள வேலை செய்யும். இதெல்லாம் விட்டுட்டு ஒண்ணு பார்த்தீங்கன்னா உனக்கு மருந்தே தேவையில்லை, எல்லாத்துக்கும் உனக்குள்ளே இருக்குது. அது உன்னால எடுக்க முடியுமா? அது முடியாது. அதுக்குதான் இதுக்கு பேரு மறு உந்து, மருந்து கிடையாது, மறு உந்து. உனக்குள்ள இருக்கிற எது கெட்டு போச்சோ அதை செயல்படுத்துறதுக்கானதுக்கு அதுக்குள்ளே இருக்கு. இது போய் அதை தூண்டுது. நீ படுத்துக்கிட்டு இருக்கிற எழுந்திருப்ப காலைல என்ன பண்ணுவாங்க, டேய் சூரியன் வந்துட்டுறா, உன்ன படுத்துக்கின்னு எழுந்து குளி, நம்மள உந்துதல். நீ சாப்பிடு, பல்லு துலக்கு. வீட்டில் நம்ம சின்ன வயசுல சொல்றாங்க இல்லையா, அதுக்கு பேர் என்ன எனக்கு தெரியாதா, எனக்குள்ளேயே இருக்கு, அதை தூண்டுறாங்க, நீ இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படிதான் மருந்து, அதுக்கு பேரே மறு உந்து. அது உள்ள போய் அதை உந்தி செயல்பட வைக்குது. செயல்பட வைக்கும்போது உனக்குள்ள இருக்கிற மருந்து தான் வேலை செய்யுது. ஆனா இது போனாதான் அது வேலை செய்யும். இறைவன் அப்படி படைச்சிருக்கான் நமக்கு எல்லாத்துக்குமே. இப்ப கிட்னி ஒண்ணு வைக்கலாம் இல்ல, ஏன் ரெண்டு வச்சுக்கிறான்? ஸ்டெப்னி காருக்கு வைக்கிற மாதிரி அப்பவே நமக்கும் வச்சுக்கிறான் இல்ல.
எல்லாமே இருக்கு. ஆனா அது எது செயலற்றதோ அதை செயல்படுத்துறதுக்கானதும் வெளியில இருக்கு. அதான் அண்டத்துல இருக்கிறது, பிண்டத்துல இருக்குதுன்றோம். இப்போ இங்க தரையில இருக்குது. நம்ம எடுத்து அதை பயன்படுத்துறதுக்கு இது மாதிரி அருளாளர் இவங்கெல்லாம் வந்து நம்ம ஒரு வைத்தியர்னு பார்க்கக்கூடாது. இவங்கெல்லாம் அருளாளர்கள். அருளாளர்னா என்ன? வெறும் நல்ல வார்த்தைகள் பேசுறவர் மட்டும் அருளாளர்கள் இல்லை. இந்த உடம்பை பாதுகாக்கிறவரும் அருளாளர் தானே. அந்த மாதிரி இந்த விஷயங்களை நம்ம அதுக்குள்ள போயிட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் மறுக்காம எது சரியோ அதை ஏத்துக்கிற இடத்துக்கு நம்ம வரணும். அப்பதான் அதற்கான பயனை நம்ம பெற முடியும். இன்னைய சூழ்நிலைக்கு இப்போ உள்ள பெரிய பயம் வர சந்ததியருக்கு எதுவுமே தெரியாம போயிடும் போல இருக்கு. யாரு என்ன, நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நாம எந்த நிலையை நம்ம இப்போ இந்தியாவினுடைய கலாச்சாரமே உலக நாடுகள்ல இருந்து மாறுபட்ட ஒரு கலாச்சாரம் இல்லையா? இப்போ இந்தியா மாதிரி இப்போ அமெரிக்காவிலேயோ ரஷ்யாவுக்குள்ளேயோ ஒரு புடவையை கட்டி ஜாக்கெட்டை போட்டு அப்படிலாம் நம்ம ஒரு பெண்ணை பார்க்க முடியாது. இப்போ ஏதோ வரவங்க பண்ணிக்கிறாங்க. அந்த நாட்டுக்கான கலாச்சாரம், அவங்க பேண்ட்டு போட்டுக்கிறாங்க, அரகால் சட்டை போட்டுக்கிறாங்க, பனியனை போட்டுக்கிறாங்கன்னா அது அந்த நாட்டினுடைய கலாச்சாரம். அது அவங்க அப்படியே பார்த்து பயந்து அப்படியே பழக்கப்பட்டது. அது நமக்கு ஆனால் நாம் அதுக்கு ஆசைப்படுறோம். இப்போ அவன் இதுக்கு ஆசைப்படுறான். உன்னை பழையதே சாப்பிடாத சுகர் வந்துடும்னா இன்னைக்கு பழையது சாப்பிட்டா சுகர் போயிடுன்றான். ஸ்டார் ஹோட்டலில் ஒரு சட்டியில் பழையது வச்சு மேலே ஒரு வெங்காயம் வச்சு இரநூத்தி எண்பது ரூபாய். என்ன நம்ம ஊரில் நான் ஒரு ஹோட்டல்னா பழையது இருக்குங்க, அது அது இதுன்னு எனக்கு சொல்கிறான். என்ன சாப்பிடாதுன்னு நம்மளை பூரா சொல்லி பிஸ்தான்னு என்ன ஒன்று இழுக்கிறான். அது பார்க்கவே அருவருப்பாக இருக்கு. அப்படி ஒன்று சாப்பிட வச்சு வியாதி பூரா என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு இப்போ அவன் அதுக்கு போயிட்டான். நாம எங்க இருக்கிறோம்? அது மாதிரி உனக்கு பேண்ட்டை போட்டு விட்டு அவங்க சேலை கட்டுறாங்க. இப்போ அமெரிக்காவில் ஒரே ஒரே நாளில் அஞ்சு லட்சம் பேர் இந்துவா இருக்கான்.
நாம அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன போனீங்கன்னா ஒரு குழந்தைக்கு மேலே வேணாம், ரெண்டு குழந்தைக்கு மேலே எப்போதும் வேணாம். இப்போ எல்லாரையும் பிடிச்சும் போய் பிடிச்சும் போய் கருத்தடை பண்ண பண்ணனா இல்லையா? இப்போ என்ன நடக்குது? குழந்தை வேணும்னா ஆஸ்பத்திரி வாசல்ல நிற்கிறான். அன்னைக்கு வானான்னு இழுத்து போய் அறுத்தான், இன்னைக்கு வேணும்னு போய் ஆஸ்பத்திரியில நிற்கிறான். இது இடையில என்ன நடந்தது? உன் உடைய மாத்தின உணவு.